அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். வீட்டிலிருந்து வெளியே கிளம்பி ஐம்பத்தி ஆறாவது நாள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான பரப்புரைக்காக ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி கல்கத்தா மருத்துவரினுடைய பாலியல் வன்கொடுமை மரண மொபைல் யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த செய்தி கண்டிப்பாக வந்து சேர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கல்கத்தாவில் நடந்த ஒரு டாக்டருக்கு நடந்த ஒரு விஷயம் நம்ம எல்லாரோட கவனத்துக்கும் கண்டிப்பாக வந்து சேர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் மதரசாக்களுக்கும் போகணும்னு நான் நியத்து வைக்கிறேன். என்னுடைய நோக்கம் பள்ளிக்கூடங்களுக்கு போகணும், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளை சந்திக்கணும் அப்படின்னு நான் கிளம்புனேன். எதுக்காக ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளை சந்திக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் இன்னைக்கு லவ் அஃபேர். எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை இன்ஸ்டால எவனோ நாலு நாளாக பேசலைங்கிறதுக்காக செத்து போயிடலாம்னு முடிவெடுக்கிறான். ஒரு வகுப்பில் எழுபது பிள்ளைங்க இருக்காங்கன்னா முப்பது பிள்ளைகள் லவ் அஃபேர். ஒருத்தன் நாற்பது நாள் பின்னாடி ஃபாலோ பண்ணான் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சது. அந்த பிள்ளை நமக்கு சொந்தம் இல்லை. மொபைல் அப்படிங்கிற கல்ச்சர் வந்ததுக்கு பிறகு, குறிப்பாக கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு அவ்வளவு மோசமான வழிகேடுகள் எல்லா இடத்துலையும். என்ன செய்யறது, எப்படி இதை எதிர்கொள்றது, பிள்ளைகளை யார் சொல்லி திருத்துறது? நீங்கள் நீங்கள் எதை நம்பிக்கொண்டு நான் இவனை லவ் பண்றேன் அப்படின்னு நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க? இதுதான் என்னோட முதல் கேள்வி. நீங்கள் எதை நம்பி கஞ்சாவை ஒழிக்கிறதுக்கு வழியில் யாரை நம்புறதுன்னு தெரியலை, எந்த இடத்துலையும் போதைகளை மாற்றலை, அரசாங்கமே விற்கிது. இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் யாரை நம்பி படிக்கிற வயசில் படிப்பை விட்டுட்டு தாய் தகப்பனை ஏமாற்றிட்டு நான் இன்ன நபரை நான் காதலிக்கிறேன், அவனைத்தான் திருமணம் செய்ய போகிறேன்ட்டு போகிறீங்க? பதினஞ்சு நிமிஷம் நேருக்கு நேராக பேசுவோமா? இந்த பிள்ளைகள்கிட்ட நான் கேட்ட கேள்வி அதுதான். பதினஞ்சு நிமிஷம் இந்த லவ் பண்ணுற பிள்ளைகள் என்கிட்ட பதினஞ்சு நிமிஷம் பேசுங்க. நான் காதலிக்கக்கூடிய என் தாய் தகப்பனுக்கு தெரியாமல் நான் காதல் செய்யக்கூடிய இவன் நல்லவன், அவன் நாட்டுக்கானவன், லட்சியம் மிகுந்தவன், கேரக்டர் பிஹேவியரில் பெஸ்ட்டாக இருக்கிறவன், அதனால் நான் வந்து இவனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி நிரூபிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன். இல்லை நூறு சதவீதம் அக்யூஸ்டு தான், தருதலைகள் பொறுக்கிகள் அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணுறேன்னா நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்.
பிள்ளைகளிடத்துல நான் வச்ச கேள்வி அதுதான். எந்த இடத்துலையும் எந்த ஒரு பிள்ளையாலையும் என்னை ஜெயிக்க முடியலை. ஏன்? யோக்கியமாக இருக்கவன் படிக்கிற பிள்ளை பின்னாடி போய் லவ் பண்ணுறேன்னு நிற்க மாட்டான். அவனுக்கு ஒரு வேலை இருக்கும், அவன் படிக்கணும், அவங்கவுங்க தாய் தகப்பனோட பேச்சை கேட்கணும், அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும், அவனுக்கு ஒரு லட்சியம் இருக்கும். ஹார்மோன்கள் அப்படி தான் சொல்லும். அதை தாண்டி லட்சியம் என்ற ஒன்று உண்டு. இதை முப்பதாயிரம் பிள்ளைகளுக்கு ஏற்றி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்களை தொடர்ந்து சந்திச்சு கொண்டு இந்த பயணத்தை நான் நடத்தி கொண்டிருக்கேன். ஒரு பெரிய விழிப்புணர்வு இன்றைக்கு தேவைப்படுகிறது. இந்த செய்தியை ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எல்லா வீடுகள்லையும், இந்த சின்ன சின்ன கிராமங்களில் எல்லா பெண் பிள்ளைகள் இருக்கிற வீடுகள்லையும் டாய்லெட் இருக்குமான்னு கேட்டால் டாய்லெட் இருக்காது. இன்னமுமே டாய்லெட் கட்டாமல் எத்தனையோ வீடுகள் இருக்குது. டாய்லெட் இல்லாமல் ஏரிக்காட்டுக்கு போகிற இடத்துல தான் முப்பத்தி நாலு பெண் பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில். நான் சொல்கிறது நம்ம ஸ்டேட்டில் மட்டும். இனி மற்ற ஸ்டேட்டில் மற்ற இடங்களில் இனி மேலே ஏற ஏற மிக மோசமான சூழ்நிலைகள். டாய்லெட்டை பற்றிய அடிப்படை அறிவு கூட இல்லாத கூட்டமெல்லாம் கிராமங்களாக வாழுது. அந்த இடங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ இந்த அரசன் குளத்தை சுற்றி இருக்கிற இந்த கிராமங்களுக்கு ஒன்று டாய்லெட்டை கட்டுங்க, இல்லையா பொம்பளை பிள்ளைய தனியாக ஏரிக்காட்டுக்கு அனுப்பாதீங்க அப்படிங்கிற இந்த விஷயத்த கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பத்து பேர் வேணும்ல. யார் அந்த பத்து பேர்? இறைவன் கேட்கிற கேள்வி, யார் அந்த பத்து பேர்? கியாமத் நாள் வரைக்கும் ஒரு சிறு கூட்டம் உண்டு. கியாமத் நாள் வரைக்கும் ஒரு சிறு கூட்டம் உண்டு. அல்லாஹ் சொல்றான், நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் போரிடவுமான ஒரு சிறு கூட்டம் உண்டு. அந்த சிறு கூட்டம் யார்? யார் அந்த பொறுப்பை கையில் எடுப்பது? மற்ற சமூகத்து பெண்மணிகள்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்க முடியாது. அவங்களுக்கு நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் கடமைன்னு அவங்களுக்கு தெரியாது. முஸ்லீம்களுக்கு தான் கடமையாக்கப்பட்டிருக்கு. முஸ்லீம்கள் தான் அதற்கு தகுதி படைத்தவர்கள் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. எல்லா நபிமார்களையும் நமக்கு தெரியும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சமூகம் கொடுக்கப்பட்டுச்சு.
எல்லா சமூகத்தையும் விட the best and best சமூகம் யாரு? இங்கே உட்கார்ந்துருக்கிற நம்ம தான். அல்லாஹ் சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம் தான் இருக்கிறதுலே சிறந்த சமூகம். ஏன்? அவங்க நன்மையை விதைப்பார்கள், தீமையை தடுப்பார்கள். இப்போ இங்கே இருக்க டீமில் நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் உங்கள் ஊர்லேயும் உங்கள் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்லையும் வேலை செய்ய போகிறவர்கள் யார்? தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து வேலை செய்கிறோம், தொடர்ந்து பெண்களுக்கான பிரச்சனைகளுக்காக களத்தில் நிற்கிறோம், அதுக்காக போராடுறோம். ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணுக்காவது உதவி செய்யணும்னு நியத்து வச்சு தான் நாங்கள் ஒரு வேலையை திட்டமிட்டு செய்கிறோம். டாய்லெட் இல்லாத வீடுகளுக்கு டாய்லெட், பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக டாய்லெட் கட்டி தர்றோம். குடிசை வீடுகளை கல்வீடுகளாக மாற்றுறோம். பசியாற்றும் திட்டம்னு ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து ஊர்களுக்கு மேலே ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் ஏழை ஆதரவற்ற பெண்களுக்கு, விதவைகளுக்கு நேரடியாக சாப்பாடு வீட்டுக்கே கொண்டு போய் சிறப்பு உணவு தரப்படுகிறது. விதவைகளுக்கான திட்டம், ஆதரவற்ற விதவைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை இருநூறு பேருக்கு அவங்களுக்கான உதவித்தொகை கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. சஹாபியா பைத்துல் மால் அப்படிங்கிற பேரில் மாதம் ஒரு பெண்மணியை வட்டியிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய வேலையை செய்வதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆதரவற்ற பெண்களுக்கான ரீஹாபிலிட்டேஷன் சென்டரும் ஏழை பிள்ளைகளுக்கான மதரசாவும் கட்டி கொடுத்து அந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. பிள்ளைகள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் தொடர்ந்து பலவேறு வேலைகளை நம்ம செய்கிறோம். அல்லாஹ் நம்மளை எத்தனோண்டு கருவியாக்கியிருக்கான். பெரும் சபரிமாலாவாக இருந்த நம்மை எங்கிருந்தோ தூக்கி, குரானுக்கு ஸ்பெல்லிங் தெரியாது, ரசூல்னா யாருன்னு தெரியாது, நபின்ற வார்த்தை அதற்கு முன்னாடி தெரியாது, நபிகள் நாயகம் அப்படின்ற வார்த்தை தெரியாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் இருந்த என்னை நாலு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் என்கிற பெரிய பாக்கியத்தை கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் இத்துணூண்டு வேலையை வாங்குவதற்கு நம்மை இறைவன் கருவியாக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ யோசிக்கும் போது பேப்பர் பேனாவை கொடுத்தால் நம்ம தினமும் நோட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நன்மை விதைச்சோம், இன்னைக்கு என்ன தீமை தடுத்தோம், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த நாள் தூங்குறதுக்கு முன்னாடி நன்மை விதைச்சோம், தீமை தடுத்தோம், என்ன பாயிண்ட்டை குறித்து வச்சுட்டு அதன்படியே ஒரு நோட்டை மெயின்டைன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதம் முடிஞ்ச பிறகு திருப்பி பார்த்தோம்னா முப்பது வந்திருக்குமா? வந்தால் நாம் சிறந்த உம்மத்துக்கள். அல்லாஹ் நம் மீது கொண்ட நம்பிக்கையை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். நன்மை விதைக்கிறது தீமையை தடுக்கிறதுனா ஏதோ பெரிய கோடிக்கணக்கான வேலையை செய்கிறதுன்றது இல்லை. யாராவது அழுதுருப்பாங்க நம்மக்கிட்ட, கண்ணீரை தொடச்சி நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட அது நன்மை விதைச்சது தான்.
ஒரு நம்பிக்கையின் ஆறுதலை கொடுத்தேன். என்கிட்ட பத்து ரூபா இருந்துச்சு, பத்து ரூபாயா கொடுத்தேன். ஏதோ ஒரு நன்மை நியத்து வச்சு. இஸ்லாத்துக்குள்ளே வரும்போது பெரிய கனவுகளோடு வந்தேன். இஸ்லாத்துக்கு முன்னாடி சாதி எங்கே போனாலும் என்ன ஆளுக அப்படின்னு கேட்பாங்க. இஸ்லாத்துக்குள்ளே வந்த பிறகு என்ன ஜமாத் அப்படின்னு கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தியாக வரலாற்றை படித்து மட்டும்தான் இஸ்லாத்துக்குள்ளே வந்தேன் நான். இங்கே வரதட்சணை கிடையாது, பெண்ணடிமை கிடையாது, பெண்களுக்கான உரிமை உண்டு, சொத்துரிமை உண்டு. இங்கே மது கிடையாது, குடி கிடையாது, போதை கிடையாது, யாரும் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டாங்க, எந்த வர்க்க பிரிவினையும் கிடையாது. ரொம்ப பேணுதலான உடை என்பது இங்கே எல்லாருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அப்படி இருக்கிறதுனால அப்படி ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக நான் உள்ளே வந்தேன். ஆனால் உள்ளே வந்த பிறகு எனக்கு பாதிக்கு பாதி ஏமாற்றம். அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். கண்ணு முன்னாடி பார்த்தேன் நான். அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை லவ் லெட்டர் எழுதுறான். கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்குது, அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு லவ் லெட்டர் எழுதுறா. நீ கலெக்டராக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவன் சொல்கிறான். பெற்ற தாயே கொண்டு போய் விபச்சாரத்திற்கு விடக்கூடிய ஃபர்தா, நோஸ்பீஸ், ஹிஜாப் எல்லாம் போட்டிருக்கா. பெற்ற தாயே கொண்டு போய் விபச்சாரத்திற்கு விடக்கூடிய சூழ்நிலைகள் கண்ணால் பார்த்து அதை தடுக்கக்கூடிய வேலைகளை செய்து மிகப்பெரிய பிரச்சனைகளெல்லாம் நான் சந்தித்தேன். ஆனால் அவற்றை பற்றி நான் கவலைப்படலை. ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் பலவேறு ஊர்களுக்கு தொடர்ந்து பயணப்படும் போது இஸ்லாத்தின் கண்ணியமிக்க பெண்மணிகளை என் கண்ணால் பார்த்தேன். எவ்வளோ பேணுதலாக இருக்காங்க, இருபத்தஞ்சு வருஷமாக படிக்கிறாங்க, அவ்வளோத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவற்றை பற்றி அவங்க பேசிக்கிறதே இல்லை. அவங்க என்ன நற்காரியங்களை செய்கிறாங்கன்னு வெளியே சொல்லக்கூட மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை சத்தம் இல்லாமல் செய்கிறாங்க. அவ்வளவு உடை பேணுதல், சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்களோட உணர்வுல இஸ்லாம் கலந்து ஊறி கிடக்கு. தேடி தேடி படிக்கிறாங்க. மதினாலிருந்து சிலபஸ் எடுத்து படிக்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நான் பல மேடைகளில் பதிவு செஞ்சுருக்கேன். என்னுடைய எட்டாம் வகுப்புலேருந்து நான் மேடைகளில் பேசி கொண்டிருக்கேன், ஊர் ஊராக பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் மேடைகளை கடந்து நான் இந்த மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம். தோராயமாக சொல்கிறேன். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன், பயணிச்சு கொண்டே இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாலு வருஷமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் கண்ணியமிக்க பெண்கள் என்பவர்கள் யார் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி என்னுடைய அன்பு சகோதரிகளை நான் பார்க்குறேன். ஒவ்வொரு ஊர்லேயும் பார்க்குறேன். அப்படியும் ஒரு டீம் இருக்காங்க. ஆனால் இஸ்லாமியர்களாக இருந்து கொண்டு, இஸ்லாமிய பெயர்களை வைத்து கொண்டு, இஸ்லாம்ங்கிற கூட்டத்தில் இருந்து உடை பேணுதல் அற்ற பல பெண்கள் இன்னைக்கு நிறைய வந்துகிட்டு இருக்காங்க. ஃபர்தாவை வாங்கி லூஸாக வாங்கி அதை டைட்டாக அவங்களோட உடம்புக்கு அவங்களோட உடல்வாகுக்கு தக்கன போடலாம், ஆனால் லூஸாக போடணும். ஃபர்தாவை எப்படி டைட்டாக போடுவது? ஃபர்தாவினுடைய நோக்கம் என்ன? குர்ஆனில் ஃபர்தா என்ற வார்த்தை கிடையாது. நம்ம என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோமோ அதற்கு மேலே லூஸாக ஒரு ட்ரெஸ் போடணும். கண்ணியமான ஆடையை உடுத்த வேண்டும். கண்ணியம் என்றால் என்ன? ஒரு பெண்ணுடைய உடல் அமைப்பு வெளியில தெரியக்கூடாது. நம்ம உள்ளுக்குள்ள போடுற சுடிதார், சேலைகள், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாமே நம்மளோட உடல் அமைப்பை காட்டும். அதனால அதுக்கு மேல சில பெரியவங்களாம் துப்பட்டி போட்டு வந்திருக்காங்க. ஒரு லூஸான ஒரு ட்ரெஸ் வந்து மேலே போடணும், நம்ம உடல் அமைப்பு வெளியே தெரியக்கூடாது. இந்த ஃபர்தாவை போட ஆரம்பித்த பிறகு டைட்டா ஃபர்தாவை போடுவது என்ற மிக மோசமான ஒரு கலாச்சாரம் பரவி கொண்டு இருக்கிறது. அதுலேயும் இந்த ஃபர்தாவை விற்கக்கூடிய கடைகளில் இடுப்பு பொடி ஃபர்தா அப்படிங்கிறது மிக மோசமாக விற்கப்படுகிறது. இடுப்பு மட்டும் பிடிச்சிருக்கும், நோக்கமே அடிபட்டு போச்சு. ஃபர்தா போடுவதோட நோக்கமே அடிபட்டு போச்சு. ஹிஜாப், தலைக்கு துணி. ஏன் ரசூல்லா சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? இந்த முடி கூட ஈர்ப்பு. எல்லாருக்கும் மொட்டையடிச்சு பார்த்தோம்னா யாருடைய முகமாவது பார்க்கறதுக்கு விளங்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை. முடி என்பது மிக அழகானது, மிக ஈர்ப்பானது. அதை நம்ம வெளியே காட்டும்போது யாரோ ஒருத்தர் சபலத்துக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கு. யார் உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவங்க உள்ளம் சபலப்படும். சில பேருக்கு மல்லிகைப்பூவை பார்த்தாலே சபலம் வந்துடும். சில பேர் சொல்லியிருக்காங்க.
அதனால் இந்த ஹிஜாப் அப்படிங்கிறத இன்னைக்கு கழுத்தை சுற்றி போட்டுக்கிட்டு வரக்கூடிய ஒரு கல்ச்சர் வந்திருக்கு, எல்லா ஊர்லேயும் வந்துருச்சு. நம்ம போடக்கூடிய இந்த ஹிஜாப், நம்ம போடக்கூடிய இந்த ஃபர்தா ரெண்டும் அழகாக இருக்கக்கூடாது, அழகாக இருக்கக்கூடாது. நிறைய ஸ்டோன் ஒர்க்கு, ஜிமிக்கி ஜமிக்கி, உடஞ்ச கண்ணாடி சில்லுகளை ஒட்டி, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வருதே எந்த மக்கனா வாங்கினாலும் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, அந்த மாதிரி நம்ம உடுத்தக்கூடிய இந்த ஹிஜாபில் சின்னதாக போட்டாலோ ஏகப்பட்ட ஸ்டோன் ஒர்க்குகளை வச்சு போட்டாலோ அது அழகாக தெரியுது. அழகாக தெரிந்தால் போட்ட நோக்கம் வீணா போச்சு. நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அழகாக இருங்க, வெளியே வரும்போது கண்ணியமாக வாங்க. அதில் அழகு தேவையில்லை, அலங்காரம் தேவையில்லை, அதை இன்னும் வந்து எல்லாரும் கூப்பிட்டு காட்டுற மாதிரியான பளபளப்பு தேவையில்லை. ஒரு ஸ்க்ரீன் அலங்காரமாக போட்டதுக்கே ரசூல்லா திட்டி இருக்கிறாங்க, என்ன அலங்காரமாக ஸ்க்ரீன் போட்டிருக்கீங்கன்னு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க, அலங்காரமாக ஸ்க்ரீன் தேவையா உங்களுக்கு? சாதாரண ஸ்க்ரீனை போடுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீதுகள் உண்டு. அப்படி இருக்கும்போது நாம் உடுத்தக்கூடிய இந்த ஹிஜாபை அறத்தலைக்கு போடுறது, சும்மா அப்படி இப்படி எடுத்து வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரி போட்டுக்கொண்டு பயணப்படுறது, லிப்ஸ்டிக் போடுறது, மேக்கப் போட்டு வெளியே வர்றது, சென்ட் அடிச்சுக்கிட்டு வெளியே வர்றது, ஃபர்தாவை டைட்டாக போடுறது, ஹிஜாபை சின்னதாக போடுறது. இந்த ஷாலை நமக்கு எல்லா சொத்து பத்தும் இருக்கும், பெரிய பெரிய வீடு வச்சுருப்போம், ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஆனால் இந்த இந்த துணியை வந்து பெருசாக போடுறதுக்கு நமக்கு துப்பு இருக்காது. சின்னதாக ஒன்றா சும்மா அப்படி கழுத்து சுற்றிட்டு போட்டு வந்திருப்போம். இதுக்கு பேர் தமிழில் மாறாப்பு சீலைன்னு பேர். மார்பகங்களை முழுசாக மறைச்சு கீழே வரைக்கும் இறங்கியிருக்கணும். அன்னைக்கெல்லாம் வந்து சஹாபிய பெண்மணிகள்கிட்ட அப்படி எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் இல்லை, வசதி இல்லை. சேலையை கிழிச்சாங்க, இருந்த ட்ரெஸ்ஸை கிழிச்சாங்க, கிழிச்சு மேலே போத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கு, ஆனால் குறைச்சி போட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ, எல்லாரும் இல்லை, சில பேர். அந்த சில பேர் தான் ஏகப்பட்ட சிக்கல்களை ஏற்படுத்துகிறாங்க சமூகத்தில். நாம் சிக்கல்களை ஒருபோதும் ஏற்படுத்திடக்கூடாது, நம்ம பிள்ளைகளுக்கு அதை ஒருபோதும் தப்பாக கன்வே பண்ணிடக்கூடாது.